அடி அடி அடி. ஆமா.
Hi my friends and family, welcome back to our channel. இந்த வார்த்தையை சொல்லியே ரொம்ப நாள் ஆச்சு. Because நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் கிட்ட ஆக போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் சாரி சொல்லிக்கிறேன், இவ்வளோ நாளாக வீடியோஸ் போடாமல் இருந்ததுக்காக ரொம்ப ரொம்ப சாரி. நான் ஏன் வீடியோஸ் போடலை, என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் தெளிவாக ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவாக அதை வந்து போடுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சாரி, நான் வந்து மன்னிச்சிருங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட தங்கச்சியோட அதாவது சித்தி பொண்ணுக்கு வந்துட்டு பியூபர்ட்டி செர்மனி vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த vlogல நான் என்னென்ன பண்ணேன், என்னென்ன நடந்தது, என்னென்ன ஃபன்லாம் நடந்தது அப்படின்றத அந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபங்க்ஷன் பொண்ணு சொன்னேன்ல, அவங்களோட தங்கச்சிக்கு தான் நான் வந்து மெஹந்தி போட்டுட்ருக்கேன். Because அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே மெஹந்தி போடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டாங்களா. ஓகே, ஒருத்தவங்களுக்கு போட்டு இன்னொருத்தவங்களுக்கு போடலைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே என்னால் முடிஞ்சது சிம்பிளாக வச்சேன். அந்த ஃபங்க்ஷன் பொண்ணுக்கு மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கிராண்டாக வச்சுட்டு இந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் வச்சேன். பக்கத்தில் இருக்க இந்த பசங்க பண்ணுற அட்ராசிட்டி இருக்கே, சமாளிக்க முடியல. பொண்ணுங்களை கூட சமாளிச்சிடலாம் போல், அவனுங்க பண்ணுற அட்டூழியம் தாங்க முடியல.
பையன் இங்க பாரு, அக்கா போட்டோ எடுக்கறாங்க. போட்டோ
சிரி சிரி சிரி.
போட்டோ எடுக்கறாங்க.
சும்மா சும்மா சிரிப்பேன், இப்ப சிரிக்க மாட்டேன்.
ஏ சிட்டா சிரி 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 போஸ் குடுக்கறியாங்கா.
போஸ்லாம் பயங்கரமா இருக்கு. ஆ
கால் இப்படி வளைஞ்சு.
இப்போ ஒரு குட்டி பையன் பார்த்தீங்களா, அவன் பேர் வந்து யுதர்ஷன், எங்கள் மாமாவோட பையன். ஸோ அவன் கூட கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதான் உங்களுக்கு ஒரு சின்ன கிளிப்பாக எடுத்து போட்டிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ரெடி மெஹந்தி போட்டோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஒரு மேக்கப் வந்து பண்ணிடலாம். Because அந்த டைமில் ஃபங்க்ஷன் டைமில் நம்மளால் பண்ண முடியாது. ஸோ அதனால் முன்னாடியே வந்துட்டு அவங்களுக்கு நான் என்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன திங்ஸ் வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து மேக்கப் வந்து பண்ணேன். ஏன்னா அந்த ஃபங்க்ஷன் பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு தானே. ஸோ ஃபவுண்டேஷன் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாமல் நார்மலாக காம்பேக்ட் பவுடர் மட்டும் லைட்டாக யூஸ் பண்ணி நான் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன மேக்கப் மட்டும் போட்டுக்கிட்டேன்.
அங்கே பாருங்க, என்னை ஏதாவது ஒரு வேலை பண்ண விட்றாங்களான்னு பக்கத்தில் சுற்றி நின்றுட்டு என்ன நடக்குது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பக்கத்தில் வந்து பார்க்குறாங்க. ஸோ என்னால் அதை வந்து கண்டினியூஸாக பண்ணவே முடில. நான் வந்து ஐலைனர் போடும்போது கூட தட்டி விட்ருவானுங்க போல், அந்த அளவுக்கு ஃபேஸை பக்கத்தில் கொண்டு வந்து பார்க்குறாங்க. ஒவ்வொன்றுக்கும் நான் ஒவ்வொரு திங்ஸ் யூஸ் பண்ணும்போதும் அதுக்கு ஒரு கமெண்ட் வேறு, இது என்னது அது என்னது இது என்னதுன்னு சொல்லி கேட்டுட்டு என்னை வந்து சரியாகவே மேக்கப்பே பண்ண விடல. ஆனால் நான் வந்து சரி ஓகே சின்ன பொண்ணு தானே, ரொம்ப ரொம்ப ஹைலைட்டர்லாம் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி ரொம்ப அவங்களுக்கு வந்து இது பண்ண வேணான்றதுனால நான் வந்து சிம்பிளாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன்.
தினேஷ், அந்த சேர் அந்த சேர் எடு. ஓ, அது அக்காவோட அசிஸ்டண்டா திவ்யா? ஏன் திவ்யா? இல்லைக்கா கேட்டேன்.
நீ நல்லா கலாய்க்கிறடா.
மாமா.
எப்பாடி ஏத்தாடி பேய்
இத போட்டு
திவ்யாவா? திவ்யா Divya பேயா வேற சாடா
என்னாச்சு, உடஞ்சிருச்சா? No problem. ஷேட்
லிப்ஸ்டிக்.
பிங்க்
வாயை திறக்க வாய்க்கு இப்ப பண்ணு. அதான்
அக்கா கொஞ்ச நேரத்தில் என்னை கேமராமேன் ஆக்கி விட்டாங்களே.
அன்னைக்கு ஒரு நாள்
அடுத்து ஊருக்கு போறீங்களா? இப்ப இப்படி செய்ய.
பரவாயில்லையே.
இப்ப நான் போய் மேக்கப் போடுவேன். இந்த அக்கௌண்ட் என்ன இருக்கோ அப்புறம் வாங்கி நானே போட்டுவேன். சரி, எங்க அப்பா வாரு ஒரு மணி நேரம் பண்ணுவாரு.
ம்.
உள்ள பேருங்க.
ஓகேவா? நல்லா இல்லை.
கேவலமா இருக்கு.
எப்படி சொல்றேன், கஷ்டப்பட்டு வேர்த்த விறுவிறுத்து போட்டு
உங்க மூஞ்ச கம்மி, மூஞ்ச கம்மி. அங்க ஒரு கேமரா கம்மி,
அடக்கிடி.
அங்க கேமரா கம்மி.
அவ்வளோதான்.
மண்டை மூஞ்சி கேவலமா இருக்கு.
கேமரா கட்டுங்க. நல்லாக்கா? டேய் தினேஷ், அவனை கொல்ல விட மாட்டேன்டா.
ஏய், இங்க இருக்கு.
ஏய் சந்தனம் வேணும், சந்தனம் வச்சா.
One eternity later.
மானோத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயில்ல, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் துவங்கு இல்ல.
தாய் மாமசி சுமந்து வரணி, அவ தங்க கொலுசு கொண்டு வரணி.
சீரு சுமந்த சாதிசனமே ஆறு கடந்தா ஊரு வருமே. சீரு சுமந்த சாதிசனமே ஆறு கடந்தா ஊரு வருமே. மானோத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயில, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் துவங்கு இல்ல.
தாய் மாமசி சுமந்து வராண்டி, அவ தங்க கொலுசு கொண்டு தராண்டி.
சீரு சுமந்த சாதிசனமே ஆறு கடந்தா ஒரு வருமே. நாட்டுக்கோழி அடிச்சு நாக்கு சொட்ட சமைச்சு நல்லெண்ண ஊத்தி கொடு ஆத்தா.
மேலு தோல் வலிச்சா வெள்ளை போடு உரிச்சி வெள்ளம் கொஞ்சம் போட்டு கொடு ஆத்தா.
பச்சை உடம்பு காரி பார்த்து நடக்க சொல்லுங்க.
பிள்ளைக்கு தாய்ப்பால தூக்கி கொடுக்க சொல்லு.
மச்சான திண்ணையில போத்தி படுக்க சொல்லு. மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயில பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் குவுங்குயில்ல.
தாய் மாமசி சுமந்து வர.
One eternity later.
சீர்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த சடங்கு கழிக்கிற ப்ராசஸ் வந்து பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒரு லென்த்தி ப்ராசஸ், நிறையா பண்ணாங்க. ஸோ நான் அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை ஃபுல்லாத்தையும் பாருங்கள். ஸோ அப்போ தான் அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு தெரியும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா எனக்கு சுத்தமாக அது தெரியல, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த ஊர் சைடு. ஸோ பாருங்கள் நீங்களே.
அதை வாங்கிக்க. கையை அப்படி நீட்டு, காலு காலை கொஞ்சம் முன்னாடி நீட்டுமா.
காலு
செருப்பு காட்டு, செருப்பு காட்டு.
செருப்பு கழட்டிக்க.
அங்க போயிட்டு நீங்க
சேலை சே சேலை சேலை நல்லா எடுத்து விட்டு காலை தீர்ற மாதிரி வை. இன்னும் கொஞ்சம் காலை.
நீ நல்லா நிமிர்ந்து
மூஞ்சி கூட கட்டாம இல்ல,
நீ எதுக்கு இப்படி ஏன் எதுக்கு அங்க சுருட்டி வைக்கிறா? சுருட்டி வைக்காத.
நீ சும்மா விடுறா. சம்மு நான் தெரியுதுனா?
ஆமாமா.
ஃபைன்.
வீட்ல இருந்தாலும் எடு முத்தே.
வீட்ல இருந்தாலும் எடுப்பீங்களா மாத்தா?
என்ன சரிப்பா எடுத்துட்டு வா.
சுத்தி கொடுக்கணும்.
வெத்தலை பாக்கு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சந்தன குங்குமம்.
சந்தனம் மட்டுமா வீட்ல அங்க கூட போய் எடுத்துட்டு வா.
அந்த ஒரு தினேஷ் பேருக்கியா?
சரி,
அந்த மாலை மூர்த்தி எடுத்து வர சொல்லி போட்டு விட்டுட்டேன்.
ம், எடுத்துட்டு வர சொல்லுங்க, அவங்களையும் வர சொல்லுங்க.
ஆனா அவ்வளவு அந்த அந்த மாலை ஓட்டம். அனைவரும் மாலை கொண்டு வாருங்கள்.
கொஞ்சம் இடைஞ்சலா
அப்படி சிந்தனை சிந்தனை சி- சிந்தனால ஒண்ணு இல்ல.
அவங்க சுத்தி ரவுண்ட் அடிச்சு வரணும்ல, அதனால
நம்ம நின்றுக்கிறது இடத்துல.
ம், அங்கதான் பூரா எல்லாமே கடையில சமைச்சு அப்படியே அங்க போட்டேன். நான் அந்த கையில மாட்டிருக்கேன்.
அந்த பூ இதெல்லாம் இருக்கு. கீழ இறக்கு. கொஞ்சம் நெஞ்சு கொடுத்தா பின்னாடி போய் அப்புறம் முன்னாடி வா. மறுபடியும் முன்னாடி வா. வாங்கி அப்படியே மறுபடியும் கீழே இறக்கு. இந்த பக்கம் வா.
வடக்க வடக்க. என்னடா கையில எடுத்துட்டு வந்து சந்தனம் குங்குமத்தை? ஏய், சரி இங்க கொண்டு வா. அந்த அந்த அத்தை அடிச்சு விட சொல்லுவோம்.
கொண்டடா கொண்டா.
சரி, அப்படியே அச்சி கழுவிடா கழுவிடாத.
அது கொல்லி கட்டக்கா.
என்ன ரெண்டாவது வந்துருக்குது?
இந்த தேங்காய் தேங்காய் வாங்கிட்டு வர சொன்னீங்களா? சரி தேங்காய் அதனால தேவைப்படும்னு வாங்கிட்டு வந்தோம். என்னங்கப்பா அடி அடி அடி.
ஆமா, அடிக்கத்தான் செருப்பு போட்டுருக்குது.
ஒரு நாள் வாங்க. அக்கா நல்லா அடிக்க மாட்டேன்.
ஓய், அடிக்கணும்ல. போதும் போதும், மூணு அடி அடிச்சது.
மனசுல நினைப்பாங்க என்ன என்ன
அங்க அங்க பாருங்க. சாக்லேட் மாலை ஊருக்கெல்லாம் தெரியும்.
அதையும் வச்சுக்கோங்க. என்னங்கப்பா?
வர மாட்டேங்குது.
Fifteen minutes later.
So next வந்து தாய்மாமன் வந்து பொண்ணுக்கு மாலைலாம் போடுறது, அப்புறம் அந்த பால் பழம் கொடுக்குறது, அந்த மாதிரி ரிச்சுவல்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் கண்டினியூஸாக என்னால் இது பண்ண முடியல. ஸோ சின்ன சின்னதாக கட் பண்ணி கட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன்.
இந்தா அங்க பாரு, இந்தா.
அது மட்டும் வாங்கிட்டு வா.
பாப்பா
எல்லாத்துக்கும் போட்டுக்கிறோம். அட்டை கொடு கொடுத்துருவோம்.
அப்படியே அந்த பிளேட்
போட்டோ எடுத்துட்டியாடா?
பிச்சை வைக்காம குடுத்துரு. அந்த பிளேட் கொடுத்துரு. அந்த பக்கம் கையில கொடு.
நீ வாங்கி கொடுத்துக்கிறது அப்புறம்.
சரி கூட நம்மளே போவோம், போய் காசு வாங்கி அங்க கணக்கு
அடுத்து மாலை போடுங்க.
இங்க வாப்பா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. மாலை பிடிச்சுங்க, மாலை பிடிச்சுங்க, மாலை பிடிச்சுங்க. அப்படி இங்க பாருங்க. சைடுல திரும்ப, சைடுல திரும்பாதீங்க, அப்படியே இருங்க. பாப்பா, கழுத்தை இங்கிட்டு.
இங்க நான் குடிசையில விடுறதுனால இங்க இப்ப அளவா எடுத்துட்டு கூட்டு போக
ஆ, யாராச்சும் ஒருத்தர் வைங்க. ஏய்,
அங்கெல்லாம் வைக்க கூடாதா பிள்ளையா?
இல்ல அங்க கூட்டு போக கூடாது.
அங்க பந்த பிடிக்கல
கோயில்ல பந்த பிடிக்கல.
ஆ, அப்படியே வச்சுக்க. தலை இங்க திருப்பு. இங்க திருப்புங்க தலை. கொஞ்சம் அப்படியே நிமிர்ந்து.
ஏய், நிமிர்ந்துனா அவனை பார்க்க கூடாது. எங்க ப- எங்க பார்க்கணும்?
இங்க பாருங்க.
எப்ப பார்த்தாலும் அவனை பார்க்கறான்.
சைடுல திரும்பாதீங்க. அப்படியே இருங்க.
காலையில கொடுத்துருங்க.
ஒன் சைடு தானே.
சாக்லேட் மலெல்லாம் சமக்கிறதுக்கு அப்பா.
ஒன்னு ஒன்றா எடுத்து பிச்சு பிச்சு வாய்க்குள்ள போடு.
நேர்ச்சி நேர்ச்சி எடுக்கிறதுன்னா
சரி, சைடுல திரும்பாதீங்க, அப்படியே இருங்க. கழுத்தை கொஞ்சம்.
ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் அந்த பொண்ணோட தாய் மாமா. எனக்கு வந்து அத்தை பசங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தாய் மாமன் வந்து இந்த குடிசை மாதிரி ஒன்று பண்ணி அதுக்குள்ளே வந்து பொண்ணை வந்து ரெண்டு நாளைக்கு வந்து ஸ்டே பண்ண வைக்கணுமா. இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை, பட் இங்கே தான் பார்த்ததுல எனக்கு புதுசாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு குடிசையில் அவங்களே பின்னி இதுக்குள்ளே வந்துட்டு இந்த பொண்ணை வந்து ஒரு டூ டேஸ்க்கு இதுக்குள்ளே வந்து இங்கே தான் இருக்கணுமா, சாப்பிட்றது தூங்குறது எல்லாமே. ஸோ அந்த ப்ராசஸ் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபங்க்ஷன் ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்போ எல்லா ரிச்சுவல்ஸும் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிட தான் போக போகிறோம். நெக்ஸ்ட்டு நான் சாப்பிட போகும்போது பார்த்திங்கன்னா என்னோடய ஃபோனோட என் கேமராமேன் எங்கேயோ போயிட்டார், எங்கே போனாருன்னு தெரில. ஸோ நான் வந்து எனக்கு அங்கேயே கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக என்கிட்ட பேசின ஒரு அக்கா இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ரிவ்யூ சொல்லுங்கள் ரிவ்யூ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தான் அவங்க ரிவ்யூ சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள கலாய்ச்சிட்டு இருந்தேன். ஸோ பாருங்கள் என்ன சொன்னாங்கன்னு.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கேசரி கேசரி சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நெக்ஸ்ட் வந்து நானும் பாப்பா அப்புறம் அங்கே வந்து குட்டீஸ்லாம் சேர்ந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல என்னோடய சித்தின்னு சொல்லிட்டு, சித்தி சித்தப்பா ரெண்டு பாப்பா. ஸோ இவங்களுக்கு இவங்க வீட்டுக்கு தான் நான் வந்து வந்திருந்தேன். இந்த குட்டீஸ்குள்ளெலாம் சேர்ந்து அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. என்னோடய கேமராமேன் கேப் போட்டிருக்காரு பாருங்கள், அவர் தான் என்னோடய கேமராமேன். அப்புறம் இது வந்து செகண்ட் டே, பாப்பா வந்து செகண்ட் டே தனியாக கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அவ்வளோதான் இந்த வீடியோ. இதோடு வந்து எண்ட் ஆகுது. ஸோ ஃபங்க்ஷன் வந்து நல்லா செம்மையாக இருந்தது. நான் வீடியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் போட முடிஞ்சது. ந- ரொம்ப நல்லா இருந்தது ஃபங்க்ஷன் வந்துட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சேலஞ்ச் வீடியோஸ், அப்புறம் நிறைய வீடியோஸ் வந்து நான் போகலான்னு இருக்கேன். நெக்ஸ்ட்டுமே கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இவ்வளோ நாள் நான் வந்து வீடியோஸ் போடாமல் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. இனிமேல் நான் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறேன். ஸோ சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye my friends and family. Next இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.